சேற்று வாசனை திரைப்படம் ஒரு சரியான நபர்கிட்ட ரிவ்யூ கேட்டா தானே கரெக்டா இருக்கும். அதற்காகவே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பர்சனை இங்க பிடிச்சி வச்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருந்தது படம் உங்களுக்கு? எப்படி மனசுல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது?
ஆஹ் இந்த படம் ரொ- இந்த படத்தோட சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப strong. We everybody seen in the beginning. First ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு என்ன இது புரியறதுக்கு, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இவர் என்ன சொல்கிறதுன்னா, ஆடியன்ஸ் எல்லாருடைய மைண்டையும் நல்லா வார்ம் அப் பண்ணார் டைரக்டர். அதுக்கப்புறம் then he was direct to the subject. Subject வந்து it was very very good and it was very depth and and it is also a life education for many people. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார வந்து எப்படி இருக்கணும், அவங்களுக்குள்ளார கேப் இருந்தால் என்னென்ன இஷ்யூஸ் வரும், அதை லைட்டாக டச் பண்ணி எல்லாருக்கும் வந்து அதனுடைய சீரியஸ்னஸையும் சொல்லியிருக்கிறாரு, ஒரு அவேர்னஸும் கொடுத்துருக்காரு. ஸோ மல்டிபிள் காம்போ லெவலில் வந்து டைரக்டர் வந்து he shuffled all the script and it was really really amazing. I would like to congratulate the entire crew. So அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரியே தெரில. அதுவும் இல்லாமல் டேரக்டர் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரியே தெரியல. Is a very good friend for me. And Aarthi ma'am was amazing. First time அவங்கள ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, நேரில் பார்க்குறதுக்கும் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. So she also expressed very well. அந்த கேரக்டர் வந்து இவங்கள தவிர வேறு யாரையும் யாரையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து she made an impact. And all other crews, everybody did well. அதுவும் இல்லாமல் ஒரு கல்ஃபில் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு மூவி வந்து டைரக்ட் பண்ணுறது, அதுவும் seven half seven and half டேஸில் வந்து ஷூட்டிங் முடிச்சிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். So so hats off to them and congratulation. I am I would like to congratulate the entire team. Thank you very much.
Thank you sir. நான் ஒன் மோர் கொஷின். எந்த கதாபாத்திரம் வந்து உங்களுக்கு மனசுல ஆழமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னா எந்த கதாபாத்திரத்தை சொல்லுவீங்க?
Of course, no doubt, Aarthi மேம்க்கு தான் all the credits goes to her. இப்போ அவங்க இல்லை அப்படின்னாக்க இந்த மூவியில் இந்த சப்ஜெக்டே இல்லை. So nothing we can do. And அவங்க வந்துட்டு போனாலும் அந்த இம்பேக்ட் வந்து இன்னும் இருக்குது. So so that is she disturbed everybody's mind. So அதனால் அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் போகும். So it was very good, yes.